போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துண்ணியானவ பாம்பு எமது அறிவெனும் சுடர்கெடு பூரணமதியை முன்னமே தின்றிற்று ஒளிவெளிப்படலான் மோசனகாலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறை ஒழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம்.
உள்ளம்பெருங்கோயில் உணரும்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, சோபகிருது மாசி 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 19 திங்கட்கிழமை, 10ஆம் வளர்பிறை நண்பகல் 1 மணி வரை, மிருகசீரிட மின்மீன் மாலை 3 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 657வது திருக்குறள். பழிமழைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. மாசித்திங்கள் குடம்விடிவ கும்பவீடு, தலம் திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. அறையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையான் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் பிறையார் சடையம் பெருமான் கழல்கள் பிரியாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாமவர் ஊழி படைத்தன ஏழு கொலாமவர் கண்டவிருங்கடல் ஏழு கொலாமவர் ஆளுமுலகங்கள் ஏழு கொலாமிசையாக்கின தாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறும் எதிராத வழியாகிய சலந்தரனையாழியதனால் ஈருவகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரு மரவ மொழி கொள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கானகம் என விளங்கு காளத்தி மலையே.
கண்ணப்ப நாயனார், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், அன்னை நீலாம்பாள், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர்மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. மிளிரும் மரபோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழிலம்பர் மாகாளம் மேய கிளரும் சடையன்னல் கேடில் கழல் ஏத்த தளரும் ஒரு நோய்கள் சாரும் தவம்தானே. சிவஞான போதம். அவனவள்ளதீனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதா மந்தம் ஆதி இன்மனார் புலவர் பூனை ஒம்புதல் கைவிடுத்து உனை ஓப்பார் உணர்வர் என்று ஆளுடை நம்பிதான் உரைத்தமையால் உடல் விழைந்திடின் அத்தத்துவ நிலையும் கைதவறி நமார் பிறப்புற்றிடுவன் ஐந்தொழிற்கும் இறை அதிகாரி என்று என்னா ஞானம் ஒன்றனையே தொடருமோர் புருடன் நன்னுவன் பரகதி திண்ணமே. அந்தாதி. தஞ்சம் என வந்த மன்னன் குமாரதேவன் துறவை மனதில் ஏற்று அஞ்சல் என ஆட்கொண்டாய் சதக நெறி வகுத்து உண்மை வாழ்வு தந்தாய் நெஞ்சம் நெகிழ்வாடல்களால் நீடுதில்லை கூத்தனடி நினைத்தே அன்பாய் செஞ்சரணம் தருமாதி சிவப்பிரகாசரை போற்றி நெகிழ்ந்த தேவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைய நிந்தனை சைவ நிந்தனை பராமணமும் தருகனை புலன்களுக்கு ஏவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மொடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமையுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவும் ஆகிய பேறுகள் அனைத்தையும் நல்கி வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உவேசா அவர்கள் பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சங்கீதாவின் தோழி பவித்ரா, வணிகவியல் நந்தினியின் தங்கை சங்கீதா, தீபிகாவின் அண்ணன் சரவணன், லலிதாதேவியின் அக்கா பிரியா, மகா, கீர்த்திகாவின் மாமா ஆகியோரும் மணநாள் காணும் கோபி தமிழ்கனல் தங்கவேலு, வணிகவியல் லலிதாதேவியின் அப்பா அம்மா, ஜெனிஃபரின் அக்கா மைதிலி இணையர்கள், சென்னை ஸ்ரீமதி சக்திநாராயணன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநீ நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம்.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறையருளை வேண்டியும் பேரூர் ஆதீனம், உதகை ஆதீனம், மதுவை ஆகிய ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் ஆதீனம் சீர்வளர்ச்சி சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அறக்கட்டளையிலால் அமைக்கப்பட்டுள்ள பேரூர் சாந்தலிங்க அடிகளார் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் பொதுமனை புகும் நிகழ்வு நடைபெறுகின்றது. அதிலும் சிறுமுகை, வேப்பங்கொட்டுப்பாளையம், நீலம்பூர் ஆகிய இடங்களில் நடைபெறும் திருரிய தெய்வ உந்திந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் படி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.